எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று 14/10/2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து சமூக அக்கறையுடனும் சமூக சிந்தனையுடனும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும், அன்னதானங்கள் வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு பல உதவிகளையும் அன்னதானங்களையும் வருட வருடம் தொடர்ந்து உதவிகள் செய்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பண்ருட்டி we Andikuppam Govindan ஐயா அவருடைய துணைவியார் கோ சின்ன பொண்ணு அம்மா அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும், பல உதவிகளை செய்து கொண்டிருக்கும் ஜி மணிவண்ணன் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் எம் ராதா அம்மா அவர்களும் அவருடைய செல்லப்பிள்ளைகள் பிரியதர்ஷினி, முருகன் மற்றும் கோவிந்தன் மற்றும் அவருடைய உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று கோ சின்ன பொண்ணு அம்மா அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு சின்ன பொண்ணு அம்மா ஆத்மா சாந்தியடைய இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு சமூக அக்கறையுடனும் சமூக சிந்தனையுடனும் தொடர்ந்து உதவிகளும் அன்னதானங்களும் வழங்கிக் கொண்டிருக்கும் பண்ருட்டி we Andikuppam G Manivannan ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் ராதா அம்மா அவர்களும் அவருடைய செல்லப்பிள்ளைகள் பிரியதர்ஷினி, முருகன் மற்றும் மணிவண்ணன் ஐயா அவருடைய தந்தை கோவிந்தன் அவர்களும் மற்றும் குடும்பத்தைச் சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று மணிவண்ணன் ராதா இவர்களுடைய பிள்ளைகள் பிரியதர்ஷினி, முருகன் இவர்கள் இருவரும் நல்ல ஒரு வாழ்க்கை அமைந்து அவர்களுக்கு மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும் பிரியதர்ஷினி முருகன் இருவருக்கும். அதே போன்று இவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைந்து சந்தோஷங்களை பெற வேண்டும் என இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்து இவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். சின்ன பொண்ணு அம்மா ஆத்மா சாந்தியடை இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
இங்க வா, இங்க வா.
சாதம் வச்சுன்னு வராங்க.
மேல வைக்கிறாங்க. கொஞ்சமா போதும், போதும்.
அடே.
பாப்பா, அங்க உப்பு
பவீனா.
கொஞ்சம் குழம்பு போடுங்க. போதும்.
என்னது?